நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கடலூர் அருகே உள்ள வடக்கு புலியூர் பகுதியை சேர்ந்தவர் தான் மணிகண்டன். இவருடைய மனைவிதான் 19 வயதான பிரியா. இவர்களுக்கு 11 மாதங்களேயான கலையரசன் என்ற ஆண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் அதே பகுதியை சேர்ந்தவர்தான் ஜெயசூர்யா, வயது 23. இவருக்கும் பிரியாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் இடையே கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பிரியா திடீரென தனது குழந்தையுடன் மாயமானார். அவரை கணவர் மற்றும் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இறுதியில் கள்ளக்காதலான ஜெயசூர்யாவுடன் மனைவி சென்றதும் தெரியவந்தது. அவர்கள் கேரளா மாநிலம் மலப்புரம் பகுதியில் வாடகை வீட்டில் ஜெயசூர்யா, அவரது தந்தையான குமார், தாயாரான உஷா மற்றும் கள்ளக்காதலான பிரியா மற்றும் அவருடைய குழந்தை என அனைவரும் வசித்து வந்தனர். இந்நிலையில் அதே பகுதியில் வசித்து வந்த பிரியாவின் உறவினரான சிலம்பரசன் இவரை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். அப்போது அவரிடம் குழந்தை எங்கே என கேட்டபோது பிரியா முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த சிலம்பரசன் இது குறித்து திரூர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அந்த புகாரை அடுத்து போலீசார் பிரியா மற்றும் ஜெயசூர்யாவிடம் விசாரணை நடத்திய போது கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. குழந்தையின் உடலை ஒரு சூட்கேஸில் வைத்து திருச்சூர் ரயில் நிலையம் அருகே உள்ள ஒரு ஓடையில் வீசியதாக அவர்கள் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இருவரையும் சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்ற போலீசார் குழந்தையின் உடலையும் மீட்டுள்ளனர். பின்னர் பிரேத பரிசோதனைக்காக கோழிக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பிரியா, ஜெயசூர்யா உள்ளிட்ட 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.